ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இன்று விதை விதைப்பவருடைய உவமையை நாம் தியானிக்கிறோம். இந்த விதை விதைப்பவருடைய உவமையில் ஆண்டவர் பேசுகிறார், மக்கள் கேட்கிறார்கள். விதையானது ஓடி விழுந்து 100 மடங்கும் 60 மடங்கும் 30 மடங்கும் பலன் கொடுக்கிறது. ஒரு சில விதைகள் வழியோரத்திலும், ஒரு சில விதைகள் பாறையிலும், மற்றும் சில விதைகள் முள் செடியின் நடுவிலும் விழுகிறது. இன்றும் இறைவாக்கு பேசப்படுகிறது. இன்றும் ஆண்டவர் பேசுகிறார். இன்றும் திருத்தந்தை வழியாய், ஆயர்கள் வழியாய், குருக்கள் வழியாய், இறைமக்கள் வழியாய் கடவுள் வார்த்தை பேசிக்கொண்டே இருக்கிறது. பல்வேறு குழுக்கள் வழியாய் கடவுள் வார்த்தை பேசப்படுகிறது. பல்வேறு மனிதர்கள் கடவுள் வார்த்தையை பேசுகிறார்கள். பல்வேறு சிறு சிறு குழுக்கள், கத்தோலிக்கம் அல்லாத சிறு சிறு குழுக்கள் கூட கடவுள் வார்த்தையை பேசுகிறது. ஆண்டவர் வார்த்தை வளமையானது, யாருக்கு வேண்டுமானால் பிடிக்கும். அவர்கள் எல்லாரும் கடவுள் வார்த்தையை பேசுகிறார்கள். 5 கண்டங்களிலும் உலகின் எல்லா திசைகளிலும் பல்வேறு மொழிகளிலே, பல்வேறு கலாச்சாரங்களிலே, பல்வேறு இனங்களிலே, பகுதிகளிலே இன்றும் கடவுள் வார்த்தை விதைக்கப்படுகிறது, விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கேட்போர் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த வார்த்தை பல நேரங்களில் 100 மடங்கும் 60 மடங்கும் 30 மடங்கும் பலன் கொடுக்கிறது. இந்த வார்த்தை பாதி இதயத்தோடு கேட்டும் கேளாமலும் கேட்கப்படுகின்ற போது அந்த இறை வார்த்தையை சாத்தான் வந்து தூக்கி சென்று விடுகிறது. அந்த மனிதன் சாத்தானால் ஆட்கொள்ளப்படுகிறான். பாதி இறை வார்த்தை.
தினம் அனுதின ஜபம் இல்லாமல், ஆண்டவரோடு உறவு இல்லாமல் வாழுகின்ற மனிதனுடைய வார்த்தையும் வேறில்லாமல் காய்ந்து போய்விடுகிறது. உலகத்தில் இருக்கின்ற பொருட்கள் மீதும், பதவியின் மீதும், பட்டத்தின் மீதும், இந்த உலகத்தில் வாழுகின்ற பல்வேறு சோசியல் மீடியா என்ற சமூக தொடர்பு சாதனங்களின் மீதும் அளவு கடந்த பற்றும் பாசமும் வைத்திருக்கின்ற போது, பொருட்கள் மீது அளவு கடந்த ஆசையை வைத்துக்கொண்டு, பதவியின் மீது அளவு கடந்த ஆசை வைத்துக்கொண்டு மனிதன் இயங்குகின்ற போது கடவுள் வார்த்தை அவனிடமிருந்து ஓடிவிடுகிறது. அன்னை மரியைப் போல கடவுள் வார்த்தையை உள்ளத்தில் நிறுத்தி சிந்திக்க வேண்டும். அப்போது கடவுள் நம்மோடு வாழ்வார். கடவுளின் பிரசன்னம் நம்மோடு இருக்கும். அவருடைய தெய்வீக பிரசன்னம் நம்மை வழிநடத்தும், நம்மை காக்கும், நம்மோடு தங்கும். அவர் பிரசன்னம் நம்மோடு இருக்கின்ற போது நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். அந்த பிரசன்னம் நம் அருகில் இருக்கிறது, நம்மோடு தங்கியிருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். அவருடைய பிரசன்னத்தை நாள்தோறும் நமக்கு தருமாறு ஜெபிப்போம். அந்த பிரசன்னத்தை நாம் உணருமாறு ஜெபிப்போம். அந்த பிரசன்னத்தோடு தங்கியிருக்கவும், அந்த பிரசன்னத்தோடு ஜெபிக்கவும், அந்த பிரசன்னம் வளமையாய் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த அருள் வரங்களுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி, சக்திக்கு நன்றி, உமது கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. உமது அருளால் எங்களை வழிநடத்தும், உமது ஆற்றல் எங்களை வழிநடத்துவதால் உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது இறைவார்த்தை எங்கள் உதயங்களிலும் பொழியப்படுகிறது. அந்த இறைவார்த்தையை நாங்கள் கேட்டு புரிந்து ஆழத்தோடு வாழ வரம் தாரும். இறைவார்த்தை கொடுக்கின்ற வெளிச்சத்தில் எங்கள் வாழ்க்கையினுடைய பாதைகளை அலசி பார்க்க வரம் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.